அனைவருக்கும் மதிய வணக்கங்க. நம்ம அப்படியே முடக்கற்றான் கொஞ்சம் இன்றைக்கி பறிச்சிடலாம். எல்லாமே நம்ம தீபாவளி பலகாரம்லாம் சாப்பிட்டுட்டு அஜீரண கோளாறில் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் உடல் வலியும் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம முடக்கத்தான் ரசம் வைக்கிறதுக்காக முடக்கத்தான் கீரை பறிச்சிட்ருக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி இந்த இலையை வந்து வதக்கி எடுத்துருங்க. எடுத்து தனியாக வச்சுட்டு ஓரளவுக்கு பச்சை நிறம் மாறாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து நம்ம தக்காளி புளி நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிளகு சீரகம் பூண்டு வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நம்ம ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றி தாளித்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த முடக்கத்தான் வதக்கி வச்சுருந்த கீரையும் போட்டுட்டு ஒரு கொதி வரணுங்க. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணி வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிடுங்க, இல்லை சுட சுட சாப்பிடுங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான ரசங்க இது. உடல் வலி போக்கும் இந்த சி இந்த நல்ல ஹெல்த்தியான ரசங்க இது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.